Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கணும். எல்லாருக்குமே குட் ஆஃப்டர்நூன், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து, அதுவும் சிக்கன் பிரியாணி எவ்வளோக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காஞ்சிபுரத்தில் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி வந்து 180க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.